இயற்கை கூட்டிச் செல்லும் பாதையில் பயணம் செய், உன்னை எதுவாக மாற்ற வேண்டும் என்று அதற்கு தெரியும். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு விஷயத்த உங்களோட மூளையில் போட்டு குழப்பிட்டே இருக்கக்கூடாது. தேவையில்லாமல் உங்கள் மூளையில் போட்டு குழப்பிக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. நீங்கள் அன்றாடம் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் சரிவர செஞ்சிட்ருங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு லட்சியம் இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்ருங்க. ஒரு நாளைக்கு இன் உங்களுடைய லட்சியம் நிச்சயமாக பலிக்கும். ஓய்வில்லாமல் உழைக்க நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அந்த உழைப்பு உழைப்போடு சேர்த்து லட்சியமும் இருக்கும்போது நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் நினச்சது நடக்கும். ஆனால் லட்சியத்தை மனசுக்குள்ளே உருவாக்கிட்டு அதை நினச்சிட்டு குழப்பிட்டு இருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த இயற்கை போகக்கூடிய போக்கிலேயே நீங்கள் போகணும். உங்களுடைய அன்றாட கடமைகளையும் நீங்கள் சிறப்பாக செய்யணும். ஆனால் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இயற்கைக்கு நல்லா தெரியும். உங்களை எப்படி மாற்றணும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். உங்களுக்கு எந்த விதமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கணும், எந்த தகுதியை கொடுக்கணும் அப்படிங்கிறது இந்த இயற்கைக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்களா ஒரு கற்பனையை உருவாக்கிட்டு நம்ம அதுவாக இருந்தால் எப்படி இருக்கும், இதுவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மனசை போட்டு குழப்பிக்க கூடாது. அப்படி குழப்புறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. கடின உழைப்போடு உங்களுடைய அன்றாட கடமைகளை சரிவர செஞ்சுட்டே இருங்க. அந்த கடமைகளோடு சேர்த்து ஒரு லட்சியத்தையும் நீங்கள் உருவாக்கிக்குங்க. உங்களுடைய லட்சியம் நேர்வழி பாதையில் இருக்கக்கூடியதாக இருந்ததுன்னா இந்த இயற்கை உங்களுக்கு தேவையான அளவுக்கு துணை நிற்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய லட்சியத்திற்கு நிச்சயமாக ஒரு சப்போர்ட்டிங்காக நிச்சயமாக இருக்கும், உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் இந்த இயற்கை. நல்ல மனிதர்கள் எப்பொழுதுமே தான் நினைக்கிறது நிச்சயமாக நடக்கும். ஆனால் நீங்கள் அதற்காக உங்களுடைய மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க வேணுங்கிற அவசியம் கிடையாது. இயற்கையை கூட்டிகிட்டு போகிற பாதையிலேயே நீங்களும் போங்க. உங்களை எதுவாக மாற்றணுங்கிறது அந்த இயற்கைக்கு தெரியும். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பணி இருக்குது, ஒவ்வொரு வேலை இருக்குது. அந்த வேலைக்கு யாரை அமர்த்தணுங்கிறது இந்த இயற்கைக்கு தெரியும். எந்த வேலைக்கு எந்த ஆளை அமர்த்த அமர வச்சா, எந்த வேலைக்கு எந்த ஆளை உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது இந்த இயற்கைக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் தேவையில்லாமல் உங்களுடைய மனசுக்குள்ள எந்த விதமான குழப்பத்தையும் உருவாக்கிக்காதீங்க. உலகத்தில் ஒரு சிறப்பான வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த வேலைக்கு நீங்கள் பொருத்தமானவங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த வேலையில் உங்களை நிச்சயமாக இந்த இயற்கை உட்கார வைக்கும். அழகு என்பது மனிதன் அழகுதான். ஆனால் அந்த மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இயற்கை போகும் போக்கிலே போகும்போதுதான் அந்த மனிதன் மீண்டும் அழகாக மாறுகிறான். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு தலைமை பண்புண்டு, ஒவ்வொரு துறைகளிலும் ஒரு தலைமை பண்புண்டு. ஒரே தலைமை பண்பு என்று இந்த பிரபஞ்சத்தில் கிடையாது. ஆகையால் உங்களை எந்த தலைமை பண்பில் அமர்த்த வேண்டும் என்று இந்த இயற்கைக்கு தெரியும். இவனை கொண்டு போய் அந்த பதவியில் உட்கார வைத்தால்தான் இந்த உலகம் சிறப்பாக இருக்கும் என்று இந்த இயற்கை நினைத்தால் அதை யாராலும் மாற்ற முடியாது. அது இறைவனின் தீர்ப்புதான் ஒழிய மனிதனின் தீர்ப்பு அல்ல. ஆனால் மனிதன் ஒரு விஷயத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டால், அது நல்வழியாக இருந்தால், நல்ல விஷயங்களாக இருந்தால் அதற்கு இந்த இயற்கை துணை புரியும் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் எப்பொழுதும் உங்களுடைய மனதை லேசாக வைத்து கொள்ளுங்கள். அன்றாட கடமைகளை சரிவரை செய்து கொண்டு இருங்கள். உங்களுடைய லட்சியம் நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேறும் என்பதுதான் உண்மை. நன்றி.